ஃபைனலி பன்னெண்டரைக்கு ஆரம்பித்த மிட்நைட் ஷாப்பிங் ஒன்றரைக்கு முடிவுக்கு வந்துருச்சு. வீட்டிலேருந்து வரும்போதே யோசிச்சுட்டு வந்திருப்போம், இது மட்டும்தான் வாங்கணும், தேவையில்லாமல் எதுவும் செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எதுக்கு வாங்கணுன்னே தெரியாமல் என்னென்னமோ வாங்கிட்டு இருப்போம். அப்படி வாங்கினது தான் இந்த மேக்கியும்.
இது எவ்வளோன்னு கேட்டுக்கோங்க.
வாங்கினதில் வாக்கியா தகராறு வேற.
இது அநியாயம் இல்லையா தங்கம்? ஆறு ரூபா.
எட்டு பீஸு.
ஆமாம், அங்கே அஞ்சு பீஸு நம்ம நாலாயிரம் ரூபாய்க்கு தானே வாங்குகிறோம். எட்டு ஏ பத்து பீஸு ஒம்பது ரூபாய்க்கு வாங்குறது எப்படி? அது வேணாம்டா, அங்கே வாங்கிக்குவோம்டா.
ஏ குறைஞ்சது இண்டோமி.
நீ இப்படியும் சொல்லி சொல்லி என் காசை தான் கறியாக்குற.
கடைசி வரைக்கும் வாங்கினதை வைக்க மாட்டேன்டா இந்த கைப்புள்ளன்னு சொல்லிட்டு வைக்கவே இல்லை. பில்லு போட்டாச்சு. யாரெல்லாம் இப்படின்னு சொல்லுங்க. நம்ம வீட்டிலேருந்து ஒன்று கனெக்ட் பண்ணிட்டு போவோம், ஆனால் கடைக்கு போய் கண்டதை வாங்கி பில்லு எகிரிரும். அப்படி இன்னைக்கு பில்லு வந்தது நூற்றி பதினஞ்சு ரியால். இதே நம்ம ஊராக இருந்தால் இந்த அமௌண்ட்டுக்கு வேற என்னெல்லாம் வாங்கியிருக்கலாம்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.